வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தோன்னாங்க, எளிமையான முறையில் சிம்பிள் லஞ்ச் காம்போ தான் செய்ய போகிறோம். அந்த லஞ்ச் காம்போவில் என்னென்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தோன்னாங்க, புளி சேர்க்காத வத்த குழம்பு சுவையில் பச்சை சுண்டக்காய் வச்சு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது கூட எக்ஸ்ட்ரா பாசிப்பருப்பு தண்டுக்கீரை சேர்ந்த கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த தண்டுக்கீரைக்கு பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சமாக பாயாசம் வைக்கிறதுக்கு கூடுதலாக பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது கூடவே அவரைக்காய் பொரியலும் pasiparuppu ச payasam தாங்க வைக்க போகிறோம். சாப்பாடு முன்னமே வேக வச்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. அதே மாதிரி கூட்டுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுலேயே கொஞ்சம் பாசிப்பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இது pasiparuppu பாயாசத்துக்கு. இப்போ சுண்டக்காய் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சிக்கலாங்க. அஞ்சு பூண்டு பல், இருபத்தஞ்சு டு முப்பது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு சேர்த்திக்கலாம். புளிப்பு சுவைக்கு தேவையான அளவுக்கு தக்காளி எடுத்துருக்கேங்க. மூணு ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். நீங்கள் புளி சேர்க்கணும்னு விருப்பப்பட்டால் இல்லை கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி விட்டுக்கலாம். இல்லாட்டி புளி ஊற வச்சது இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்னைக்கு சேர்த்திக்கல. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சை சுண்டக்காய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது இடிகல்ல இடித்து எடுத்துக்கலாங்க. இந்த இடிகல்ல லேசாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கிட்டா போதும். பச்சை சுண்டக்காய் கழுவி தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் பக்கம் விட்டுருக்கேன். எண்ணெய் அதிகமாக விருப்பப்படாதவங்க மூணு டேபிள் ஸ்பூன் கூட விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சுண்டக்காவை வதக்கி விட்டுக்கலாம். பச்சை சுண்டக்காவை ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா சூடான எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமாக வதக்க வேண்டியது இல்லைங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டா போதும். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி வெங்காயம் விழுதை சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தாதுங்க, உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் அரைச்சி விட்டதுங்க. நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் அலாசின தண்ணி சேர்த்திருக்கேன். இது கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்திக்கலாம். இதில் தக்காளி தாங்க புளிப்பு சுவைக்கு சேர்த்திருக்கோம். அதனால் வெல்லமெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம புளியெல்லாம் கரைச்சி விட்டால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவைப்படாது. விருப்பப்படுறவங்க கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை வெல்லமாக சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இப்போ தண்டுக்கீரையை நம்ம சுத்தம் செய்து கழுவி நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்டுக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்குங்க. இளந்தண்டாக இருந்தால் நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் நம்ம சேர்த்திக்க கூடாது. இப்போ கீரை கூட்டுக்கு தாளிச்சு விட்டுருக்குங்க. எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கிறது கூடவே சிறிதளவு உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், இப்போ கொஞ்சமாக நறுக்குன பெரிய வெங்காயம் வரமிளகா சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு இதுலேயே நாலு வரமிளகா கிள்ளி போட்டேங்க. நீங்கள் தேங்காய் சீரகம் அரைக்கும் போது விருப்பப்பட்டால் ரெண்டு வரமிளகாவும் அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் வரமிளகா நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட தண்டுக்கீரை நல்லா சுத்தம் செய்து கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச கீரையை சேர்த்திக்கலாம். தண்டுக்கீரைக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. அதனால் அளவாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கீரை வேகட்டும். ஒரு முக்கால் பதத்துக்கு கீரை வெந்த பிறகு பாசிப்பருப்பு வேக வச்சதையும் தேங்காய் விழுது அரைச்சதையும் சேர்த்திக்கலாம். இப்போ குழம்பு வந்துங்க பத்து நிமிஷங்கிறது பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. அதே மாதிரி சுண்டக்காவும் நல்லா வெந்துருச்சு. நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த பக்குவத்தில் எடுக்கும்போது சரியாக இருக்கும். கொஞ்சமாக தாளிதம் சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை தாளிச்சு கொட்டியாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ கீரை முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இது கூட வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. கூட்டுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாங்க. அரை கப் அளவுக்கு சின்ன சின்னதாக தேங்காய் துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் சீரகம். இதில் விருப்பப்படுறவங்க கூடுதல் காரத்துக்கு பச்சை மிளகாவை வரமிளகா சேர்த்து அரைச்சி நீங்கள் கூட்டு கூட சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் சீரகம் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது கூடவே தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். கீரையிலே தண்ணி இருக்கிறனாலங்க எக்ஸ்ட்ரா நான் தண்ணி சேர்த்திக்கல. ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்ச உடனே இறக்கி வச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா பொடி உப்பு சேர்த்திக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ கூட்டு தயாராகிடுச்சுங்க. தேவையான பக்குவத்துக்கு கொதிக்க வச்சாச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ avaraikai poriyal தாளித்து விட்டுடலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு போட்டிருக்க. கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிறது கூடவே சிறிதளவு சிறிதளவு உளுந்தம்பருப்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், நாலு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. விருப்பப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாயும் கூட காரத்துக்கு சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக அவரைக்காய் சின்ன சின்னதாக கழுவி நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம்.
காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, சிறிதளவு மஞ்சள் தூள், காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து வச்சுட்டு மூடி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக pasiparuppu payasam வைக்கலான்ட்டுங்க. கீரை கூட்டுக்கு pasiparuppu வேக வைக்கும்போது பாயாசத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் கொஞ்சம் கூடுதலாக pasiparuppu வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான தேங்காய் அரிசியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேக வச்ச pasiparuppu சேர்த்திட்டேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, இதுக்கு தேவையான பச்சரிசி முன்னமே ஊற வச்சுட்டேன். இது ஒரு மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சு. இதை சேர்த்திக்கலாம். பெரிய சில்ல ஒரு சில் தேங்காய் எடுத்துருக்கேங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் பச்சரிசி ஊற வச்சதை சேர்த்திக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய், தேங்காய், பச்சரிசி விழுதை சேர்த்திக்கலாம். இது கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். கொதிச்சு வரட்டும். இப்போ அவரைக்காய் வெந்துருச்சுங்க. தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இப்போ பாயசம் நல்லா வெந்து கொதிச்சு வருதுங்க. இதுக்கு இனிப்புக்கு நான் தேவையான அளவுக்கு மண்டை வெல்லம் தட்டி வச்சுருக்கேன். இது குப்பை தூசி இல்லாத வெள்ளங்கிறனால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்திக்கிறேங்க. குப்பை தூசி இருக்கிற வெள்ளமாக இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு கொதிச்ச பிறகு வடிகட்டி எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வெல்லத்தை சேர்த்திக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாம். இப்போ பாயாசம் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே தயார் செய்தாச்சுங்க. பரிமாறிக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் புளி சேர்க்காத பச்சை சுண்டக்காய் வச்சு குழம்பு செய்துட்டேங்க. இது வத்த குழம்பு சுவையிலே ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூடவே avaraikai poriyal, பாசிப்பருப்பு தண்டுக்கீரை கூட்டு, இது கூடவே pasiparuppu payasam, இதெல்லாமே செய்து முடிச்சிட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.